ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லாங் வீடியோவில் நம்ம பொங்கல் ஸ்பெஷல் அதுதான் பார்க்க போகிறோம். எக்ஸிபிஷன் சென்னை தீவுத்திடல் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எவ்ரி இயர் வந்து இது இந்த பொருட்காட்சி வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ எல்லோரும் அவங்கவுங்க கிட்ஸை கூட்டிகிட்டு போய் பாருங்கள். அவங்களுக்கு ரொம்ப ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நிறைய நாலேஜ் அவங்க க்ரோத் பண்ணுவாங்க. என்ட்ரன்ஸ் டிக்கெட்டும் எடுத்துக்கலாம். அங்கே வந்து ஸ்கேனும் இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எக்ஸிபிஷன் வந்துருக்கோம்.
ஸ்கேன் பண்ணி
அப்படியே இப்போ காமிக்கிறேன், இங்கே பாருங்க.
டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறோம். ஸோ அது பொங்கல் டைம்ன்றனால கூட்டம் வந்து க்ரௌடு அவ்வளோ கம்மியாக தான் இருந்துச்சு. Because நம்ம பொங்கல் அன்றைக்கே போனது. ஸோ ஆஃப்டர் காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், சாட்டர்டே சண்டேலாம் இருந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். எவ்ரி வீக்கெண்டும் உங்களுக்கு செம்ம ரஷ்ஷாக இருக்கும். வீக் டேஸில் மினிமலாக இருக்கும். அதுவும் ஆஃப்டர்நூன் டைம் அந்த மாதிரி டைமில் போனீங்கன்னா கொஞ்சம் ஏர்லியாக நீங்கள் வரலாம். நீங்கள் ஈவினிங் போனீங்கன்னா எப்பவுமே க்ரௌடாக இருக்கும். ஸோ நிறைய ஸ்டால்ஸுங்க. நம்ம எக்ஸிபிஷன்னாவே நிறைய ஸ்டால்ஸு. உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஆனால் லெஃப்ட் சைட் ஃபுல்லாக ஸ்டால்ஸ் இருக்கும். ரைட் சைட் ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்னோ வேர்ல்டு, பிர்லா பிளானட்டோரியம் அந்த ரிலேட்டடாக போலார் சிஸ்டம், ஸ்னோ வேர்ல்டு, அப்புறம் ஹாரர் ஹவுஸ் ஹண்டிங் அந்த மாதிரியான தீமில் வந்து உங்களுக்கு இந்த ரைட் சைட் ஃபுல்லாக இருக்கும். ப்ளே ஏரியா. ஸோ நிறைய ஸ்டால்ஸ் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஊறுகாய் வெரைட்டி ஆஃப் பிக்கிள்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய ஸ்டால்ஸ் இருந்துச்சு. பக்கெட் பக்கெட்டாக அவ்வளோ பிக்கிள்ஸ் இருந்துச்சு. அங்கே பாருங்கள் கோஸ்ட் ஹவுஸு. ஸோ அது வந்து சவுண்ட் எஃபெக்டோடு உங்களுக்கு வந்து கிட்ஸை வந்து உங்களுக்கு பயமுறுத்துகிற மாதிரி சவுண்ட் எஃபெக்டோடு வரும். எவ்ரி இயர் வந்து இந்த சுற்றுலா பொருட்காட்சி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்க அது வந்து எவ்ரி இயரும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இங்கே வந்து அந்த டெல்லி அப்பளம் தாங்க ரொம்ப ஃபேமஸ். எல்லோரும் இங்கே எக்ஸிபிஷன் வரவங்க எல்லாம் டெல்லி அப்பளம் வந்து வாங்காமல் இருக்க மாட்டாங்க. இங்கே பாருங்கள் டெல்லி அப்புறம் அந்த மிளகாய் பஜ்ஜி ரொம்ப ஃபேமஸ். எல்லோரும் இதை வாங்கி சாப்பிடாம போக மாட்டாங்க. இந்த சைடு கிட்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது, ஃபன் மால் மாதிரி. அப்புறம் இந்த வாட்டர் ரைட்ஸும் இருந்துச்சு. இது வந்து hundred rupees per head. So water rides, இந்த ரெண்டு ரைட்ஸ் மட்டும் வாட்டர் ரைட்ஸ் இருந்துச்சு. ஸோ எல்லா பசங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு பிளேஸு. நீங்கள் போனீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் வந்து நீங்கள் உள்ளே சுற்றி பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கு ஆகும். ஸோ நல்லா நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இதுவும் ஒரு ஹாரர் ஹவுஸு, மேஜிக் ஷோஸ் இந்த மாதிரிலாம் கூட கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒரு ஸ்டால்ஸுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அங்கே ஒரு கோஸ்ட் இருக்குது பாருங்கள். எல்லாமே சவுண்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக சவுண்டு, ஆக்ஷன். சில பேர் ஹியூமன்ஸே வந்து அந்த மாதிரி காஸ்டியூம்லாம் போட்டுட்டு இது சவுண்டெல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது பாருங்கள் மேஜிக் ஷோ. ஸோ எல்லோரும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம், பெரியவங்கலேருந்து கிட்ஸ் வரைக்கும். இங்கே பாருங்கள் மகிழ் வந்து இந்த பால்ஸ், இது வந்து ரொம்ப ஸ்கேம்ங்க. இது யாருமே ட்ரை பண்ணாதீங்க. ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க த்ரீ பால்ஸு. ஆக்சுவலி அவங்க ஸ்டார்டிங் எதுவுமே சொல்ல, அப்புறம் எல்லாமே கீழே விழுந்தால் தான் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மகிழ் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டாச்சு.
ஸோ கடைசியில் எதுவுமே கொடுக்கவே இல்லை. ரொம்ப ஸ்கேமுங்க இது வந்து. நீங்கள் ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க இந்த கேம் மட்டும். மற்றது எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த அந்த நைன்ட்டீஸ் நம்ம கிட்ஸ்லாம் வந்து அந்த different types of pencil, eraser, pencil scales எல்லாமே, மேக்னட்டிக்கு கீ செயின்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்போல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு த்ரீ செட் வந்து டென் ருப்பீஸ்க்கெலாம் கூட வாங்கியிருக்கோம். மூணு பென் எடுத்தால் வந்து டென் ருப்பீஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து ஒன்றே தேர்ட்டி ருப்பீஸ் அந்த மாதிரி சொல்கிறாங்க. நிறைய டாய்ஸ் இருந்துச்சுங்க. எல்லாமே வந்து காஸ்ட் வந்து அதிகமாக தான் இருந்துச்சு. நம்ம வெளியே நம்ம போயிட்டு ஒரு ஸ்டோரில் பை பண்ணுறத விட இங்கே வந்து extra thirty forty rupees extra தான் இருந்துச்சு. பட் வேறு வழி இல்லை, நம்ம கிட்ஸை கூப்பிட்டு போயிட்டால் பார்க்கவே நம்மளுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அவங்க கேட்காம இருக்க மாட்டாங்க. நிறைய ஸ்டால்ஸுங்க, நிறைய டாய்ஸ் எல்லாமே டாய் செக்ஷன்ஸில் நிறைய ஸ்டால்ஸ்லாம் இருந்துச்சு. எல்லாமே வந்து காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருந்துச்சு. நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சுற்றி பார்த்துட்டு போகணும், என்ஜாய் பண்ணால் நல்லா பெஸ்ட்டான place. Forty five thirty rupees தான் உங்களுக்கு டிக்கெட் ப்ரைஸே. ஆக்சுவலி ரொம்ப ஒர்த்து. பட் உள்ளே வந்து இது எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி. Because அவங்க ஸ்டால் போடுறாங்க இல்லையா, ஸோ எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. பட் எதுவும் வாங்காமல் போக முடியாது, எல்லாமே வாங்கிட்டு தான் வராங்க. ஸோ பாருங்கள், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டாய்ஸ்லாம் நிறைய ஸ்டால்ஸ் இருந்துச்சுங்க. அப்புறம் ரைட்ஸு, மெயினாக எக்ஸிபிஷன் வந்து உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கும். எல்லாமே ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாம், பெட்ஷீட்ஸு எல்லாமே இருந்துச்சுங்க. நமக்கு என்ன தேவையோ அது எல்லாமே. இங்கே பாருங்கள், இந்த சோலாபூரி, பாவ் பாஜி, பானிபூரி ஸ்டால்ஸ்லாம் வந்து இப்போ தான் வந்து இந்த இயர் தான் நான் பார்த்தேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து டெல்லி அப்பளம், இந்த மிளகா பஜ்ஜி இதுதான் இருக்கும். இப்போ நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து இருக்குது. பொட்டேட்டோ, ஸ்ப்ரிங் ரோலா, நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாயின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய ஸ்டால்ஸ் வந்து ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஸோ இன்னும் வந்து ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. த்ரூ the days வந்து உங்களுக்கு நிறைய ஓப்பன் ஓப்பன் ஆகும். அங்கே பாருங்கள், அது என்னமோ கோட் மாரி இருக்குது அந்த ஃபேஸ். அங்கே மேலே வந்து ஒரு ஹியூமன் தான் வந்து ட்ரெஸ் போட்டுட்டு கோஸ்ட் மாதிரி சவுண்ட் விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய ஸ்டால்ஸ் ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் ஊறுகாய் தான். நிறைய பிக்கிள் ஸ்டால் இருந்துச்சு. நிறைய குட்டி குட்டி ஸ்டால்ஸும் இருந்துச்சு. Fifty rupees, twenty rupees, thirty rupees toys, things எல்லாமே இங்கே நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபிஷ் அண்ட் பவுல்னு சொல்லிட்டு இது ஒரு கேமு. Spring potato. So வந்தால் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ரைட்ஸ் எண்டில் வந்து உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெயிட்டில் வந்தீங்கன்னா எண்டில் வந்து ரைட்ஸ் இருக்குங்க. கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ப்ளே பண்ணுற மாதிரியான எல்லா ரைட்ஸுமே இருக்கும்.
எல்லாமே த்ரூ அவுட் என்ஜாய் பண்ண. அந்த ஹெண்டில் பாருங்கள், இந்த அப்படியே தலை கீழே வந்து அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனில் வரா மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து ஷர்ட் பேக்கெட்லேருந்து தான் பர்ஸ் அண்ட் மொபைல் வந்து கீழே விழுந்ததை நாங்கள் பார்த்தோம். எல்லாம் ஒரே சவுண்டு, ரொம்ப என்ஜாய். இது ஆஃப்டர்நூன் டைம்ன்றதுனால க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் ஒரு after four o'clock five o'clock நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப செம்ம ரஷ்ஷாக இருக்கும். உங்களால் வாக் பண்ணவே ப்ளேஸ் இருக்காது. அங்கே பாருங்கள் அந்த போட்டு எல்லாமே. இது வந்து கிட்ஸு இந்த ஃப்ராக் மாரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. ஃப்ராக், அந்த ஸ்பைடர் எல்லாமே ரைட்ஸுங்க. ரைட்ஸை முடிச்சுட்டு நம்ம அந்த சைடு ஆப் என்ட்ரன்ஸாக வந்தோன்னா இங்கே வந்து நிறைய வந்து இந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குங்க இல்லையா, உழவர் நலத்துறை, வேளாண்மை, அப்புறம் கூட்டுறவு, வங்கி, டெம்பிள், சுகாதாரத்துறை, போலீஸ் டிபார்ட்மெண்ட், அந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்டை கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டோடைய ஸ்டால்ஸும் வந்து நிறைய இருக்கும். ஸோ இது இண்டிவிஜுவலாக வந்து அவங்க டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க இதை வந்து சார்ஜ் எடுத்துகிட்டு அதை இதை மேக் ஓவர் பண்ணுவாங்க. கவர்மெண்ட்டே பண்ணாத, கவர்மெண்ட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க வந்து இந்த மேக் ஓவர் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து க கிட்ஸை கூப்பிட்டு போனால் அவங்களுக்கு நல்லா நாலேஜ் க்ரோத் ஆகும். ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட் எப்படி டிபார்ட்மெண்ட்ஸு எப்படி ரன் பண்ணுறாங்க, நம்ம ஒரு வேளாண்மைனா அதில் என்னென்ன அக்ரிகல்ச்சருக்கு தேவையான சீட்ஸு அந்த லைன்ஸ்லாம் அவங்க படித்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நிறைய சீட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த திருவள்ளூர் வந்து சீட்ஸ் அந்த பருப்புலாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த மேலே வந்து பேஸ்ட் பண்ணி இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. வேளாண்மை துறை, உழவர் நல சேவை மையம், முதலமைச்சர். ஸோ நிறைய டிபார்ட்மெண்ட் வந்து ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. நம்ம கொஞ்சம் தான் பார்த்தோம். Because கிட்ஸை கூப்பிட்டு போயிட்டு ஃபுல்லாக நம்மளால் சுற்றி பார்க்கவே முடியல, ரொம்ப அடம் பண்ணாங்க. ஸோ நாங்கள் சீக்கிரமாக ஏர்லியாகவே ரிட்டன் பாதி பார்க்காமலே வந்தாச்சு. நீங்கள் போனீங்கன்னா எல்லாமே விசிட் பண்ணுங்கள். குழந்தைகள் மேம்பாட்டு நி மையம் அந்த மாதிரிலாம் கூட நிறைய இருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நாலேஜாக இருந்துச்சு. எல்லா கிட்ஸுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வரும், இப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ஒன்ஸாவது உங்களோட கிட்ஸை கூட்டிகிட்டு போங்க. மால் அந்த மாதிரிலாம் போகிறதோட இதுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா உங்கள் நாலேஜுக்கு நல்லா, அவங்க எஜுகேஷனுக்கு ரொம்ப பர்பஸ்க்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே லாங்கில் பாருங்கள், அந்த double decker electric bus introduce பண்ணியிருக்காங்களே, அது வந்து ஃப்ரீ சர்வீஸ் அங்கே வந்து ப்ரொவைட் பண்ணாங்க ஒன்லி உமன்ஸ் அண்ட் கிட்ஸுக்கு. இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருக்கு, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப என்ஜாயபிளாக இருந்துச்சு. அப்புறம் இந்த டெம்பிள் அழகாக செட்டப் பண்ணியிருக்காங்க. டெம்பிள், கோவில், அறநிலைத்துறை. ஆக்சுவலி இது வந்து எப்போவுமே வந்து உங்களுக்கு நீங்கள் என்ட்ரு ஆகும்போது லெஃப்ட் சைடு தான் உங்களுக்கு வந்து போட்டிருப்பாங்க. இந்த வாட்டி வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பிளேஸ் வந்து கொஞ்சம் மினிமலாக இருக்கும். இந்த பிளேஸ் வந்து ரொம்ப லாங்காக இருக்குது. ஸோ உள்ளே வந்து எல்லா எல்லா காடு அவங்க ஸ்பெசிஃபிக் காஞ்சி காமாட்சி, திருத்தணி சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாமியுமே வச்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். இது பட்டு வளர்ச்சி துறை. ஸோ பட்டு உற்பத்தி பண்ணுறோம் இல்லையா, அந்த அந்த த்ரெட்டெலாம் எப்படி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே அழகாக போட்டு இருந்தது. என்ட்ரன்ஸில் பாருங்கள், இப்போ தான் உங்களுக்கு ஓப்பன். சில ஸ்டால்ஸ்லாம் வந்து இன்னும் உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்குது. இந்த பாருங்கள், பேலம் ஆயில் சீடு, இந்த பாம் ஆயில் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த சீடில் இருந்தால் அந்த பேலம் ஆயில் இது பண்ணுறாங்க. ஸோ சின்ன சின்ன இந்த மினியேச்சர் வந்து அந்த ஃபேக்ட்ரிஸ், அந்த மாதிரி ஹோம்ஸ், ஹவுசிங் பிளான் இதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப மினியேச்சர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக எக்ஸாக்டாக என்னவோ அதே மாதிரி அவங்க வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த மாடல் வந்து ரொம்ப பா குழந்தைங்க பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பொங்கல் பானை எவ்வளோ பெருசு அழகாக கலர்ஃபுல்லாக அந்த பொங்கல் ரெப்ரசன்ட் பண்ணி பொங்கல் பானை இருந்துச்சு. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த டைம் போனால் உங்களுக்கு ரஷ் கம்மி, கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்கலாம். நீங்கள் ஈவினிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஃபைவ் சிக்ஸ் ஓ கிளாக் அந்த டைமில் வந்தீங்கன்னா ஒரு செம்ம ரஷ்ஷாக இருக்கும். ஸோ பாருங்கள், டெம்பிள் டெம்பிள் செட்டப் வந்து ஒரிஜினல் டெம்பிள் ஒரு கோவிலுக்குள்ளே போகிற மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோ அழகாக வந்து தத்ரூபமாக வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ உள்ளே பாருங்கள், எல்லா சைடும் லாஸ்ட் டைம்லாம் இந்த மாதிரி வந்து பண்ணதில்லை. ஸோ இந்த வாட்டி வந்து எல்லா சாமியுமே உங்களுக்கு வந்து அந்தந்த ஊரோட ஸ்பெசிஃபிக் மென்ஷன் பண்ணி எல்லா சாமியுமே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், சிவன். இந்த சைடு உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு வந்து அந்த கொலு பொம்மை மாதிரி இப்போ ஸ்டெப்ஸ் ஒரு ஃபைவ் ஸ்டெப்ஸ் வச்சு ஃபுல்லாக நீங்கள் நாலு டேரெக்ஷன் ஃபோர் டேரெக்ஷனுமே பார்க்கலாம் அந்த கொலு பொம்மை. இந்த சைடு அதை சுற்றி வந்து அம்மன், மீனாட்சி அம்மன், மதுரை காமா காஞ்சி காமாட்சி, நாகாத்தம்மன், கருக்காத்தம்மன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சேம் என்னவோ அதே மாதிரி உங்களுக்கு அகிலாண்டேஸ்வரி, திருவானைக்காவலையா சம்திங் அந்த மாதிரி ஊர் பேரை போட்டு உங்களுக்கு வந்து அழகாக போட்டு இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப நாமக்கல் நா நாச்சியார் ஸோ எல்லாமே போட்டு இருந்துச்சுங்க. உங்களுக்கு ஊர் பேரோடு வந்து போட்டு ரொம்ப அழகாக இந்த வருஷம் பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் கண்டிப்பாக போய் பாருங்கள். நல்ல ஒரு entertainment and experience also. Bhagavathi Amman, சாமுண்டீஸ்வரியா, துர்க்கை அம்மன், ஸோ எல்லா கடவுளுமே உங்களுக்கு வந்து இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச முருகர், திருத்தணி முருகரும் இருந்தாங்க. காமாட்சி, காஞ்சி காஞ்சிபுரம் காமாட்சி, மீனாட்சி அம்மன் மதுரை, அங்கே பாருங்கள் கிளியோடு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே போட்டிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு. நாகாத்தம்மன்.
சுப்பிரமணிய சுவாமி, திருத்தணி சுப்பிரமணியர், எல்லாருக்கும் பிடிச்ச வடிவேலன். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருந்தாங்க. அவங்களோட சேம் அந்த அவங்க அந்த டிபார்ட்மெண்ட்டோடைய ரெப்ரசன்ட் பண்ணி எல்லாமே போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த மினியேச்சர் அந்த மவுண்டெயின் கீழே வந்து ஹில்ஸ் கீழே வந்து வாட்டர் ஃபால் ஆகுற மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி வீடுங்க மினியேச்சரில். அந்த டெரஸில் வந்து ஹியூமன்ஸ் நிற்கிற மாதிரி கூட அழகாக அப்படியே வந்து இருந்துச்சு. அங்கே பாருங்கள், அந்த வீட்டு மாடியில் பாருங்கள், ரொம்ப பார்க்கவே பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. கிட்ஸ்லாம் வந்து மூவ் ஆகவே இது எப்படி செஞ்சாங்க, அவங்களுக்கு ஒரு ஐடியா எப்படி இதை செஞ்சுருப்பாங்க, எப்படி டிசைன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எல்லாமே எக்ஸைட்டடாக பார்த்துட்டு இருந்தாங்க. வாட்டர் டேங்க்கு, இது ஆரோக்கியம் அந்த டிபார்ட்மெண்ட்டு, உடல் நலன் அந்த டிபார்ட்மெண்ட். ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டோடைய அவங்க ரெப்ரசன்ட் பண்ணியிருந்தாங்க. வருஷமும் எப்படி இருக்கும், இந்த வாட்டி ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு. போலீஸ் டிபார்ட்மெண்ட் இதுவும் இருந்துச்சு. எப்பயுமே இருக்கும் அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட். ஈவினிங் போனீங்கன்னா அந்த பரைடு பண்ணுவாங்களா, பரைடு அந்த ஹார்ஸில் வந்து சோல்ஜர்ஸ்லாம் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் அந்த டாக்ஸ் வச்சு ரெஸ்க்யூ பண்ணுற மாதிரி ஃபயரில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே உங்களுக்கு ஒரு கேம்ப் மாதிரி பண்ணுவாங்க. அந்த டிபார்ட்மெண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் பிஃபோரில் கண்டிப்பாக போய் பாருங்கள். நாங்கள் இயர்லியாக போனதுனால நாங்கள் பார்க்க முடியல. இங்கே பாருங்கள், அந்த மெட்ரோ ஸ்டேஷன், மெட்ரோ டிபார்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து எப்போயுமே வந்து அந்த டெம்பிள் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி வந்து இங்கே மெட்ரோ ஸ்டேஷன் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மெட்ரோ ட்ரெயின் வந்து அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது. ஸோ அதெல்லாம் போட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுமே நம்ம போனால் அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம காதால் நம்ம கேட்குறத விட ப்ராக்டிக்கலாக வந்து அவங்க எக்ஸ்பிரிமெண்ட் அந்த இமேஜோ அந்த டயக்ராம் அந்த மாடல்ஸை பார்த்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். படிக்கிறத விட நம்ம இந்த ப்ராக்டிக்கல் பார்க்கும்போது அந்த மெத்தடை மாடல்ஸ் பார்க்கும்போது நல்லாவே எல்லாருக்குமே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ அதோடைய அந்த மெட்ரோ வழித்தடங்கள்லாம் போட்டிருந்தாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சென்னை மெட்ரோ இது ஃபோட்டோ பூத் மாதிரி வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், அந்த எலக்ட்ரிக் பஸ் வந்து ரன் ஆகுது. ஸோ எல்லோரையும் எடுத்துகிட்டு ஸோ எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. எல்லோரும் கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இது மகாபலிபுரம், மகாபலிபுரம் அறநிலைத்துறை சம்.